Kazhugu பார்வையில் போட்டோ.
ஹாப்பி பொங்கல் சொல்லாமா?
வீடியோ தானே?
வீடியோ வீடியோ தான்.
ஹாப்பி பொங்கல்.
அப்படியே அப்படியே எல்லாத்துக்கும் வணக்கம், நான் டாக்டர் தியாகராஜன், பி எம் மருத்துவமனை இயக்குனர். ஒவ்வொரு வருடமும் இந்த தை திருநாள் பொங்கல் அன்று எங்களுடைய குடும்பத்தினர் எல்லாரையும் வர வரவழைத்து எங்களுடைய கோயிலஞ்சேரி கிராமத்தில் இருக்கிற கார்டன்ஸ், வசந்த் கார்டன்ஸ்ல இந்த பொங்கல் விழாவை மிக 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 விமரிசையாக கொண்டாடுவோம். அதுல வந்து எங்களுடைய பாயிண்ட் என்னன்னா, அந்த கலாச்சாரத்தை, கிராம கலாச்சாரம் வரணும், அந்த ஒரு பாயிண்டோட தான் நாங்கள் ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணுவோம். நான் வந்து முக்கியமா Lovely Dreams Media owner Mister Raji, அவர் வந்து எப்பவுமே அவர் தான் ஆஸ்தான எங்களுக்கு ஹெல்ப் ஈவெண்ட் மேனேஜர். எங்களுக்கு இங்கேயும் சரி எல்லா ஈவெண்ட்டுக்கும் அவர் தான். பட் இந்த தடவை எப்படின்னா, என்ன சொல்றது, தமிழ்நாடு ஃபுல்லா இந்த கலாச்சாரத்தை தான் மெயினா முக்கியத்துவம் கொடுத்து எல்லா கல்லூரிகளிலும் அரசாங்கத்திலும் எல்லாம் பண்றாங்க. எல்லாருமே பிஸியா இருக்காங்க, கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஸோ ராஜிக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணதுக்கு. முக்கியமா இந்த கலைஞர்களுக்கு இந்த தப்பாட்டம், சிலம்பாட்டம், ஜிம்னாஸ்டிக்ஸ் சூப்பரா பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் பண்ண உங்க எல்லா கலைஞர்களுக்கும் எங்கள் குடும்பத்தின் சார்பாக மிக மிக நன்றி. ஏன்னா இவ்வளோ ஒரு பிஸி ஷெடியூல்ல கிடைக்காது, எங்கேயுமே பிஸியா இருக்காங்க, கிடைக்கிறது கஷ்டம். அந்த மாதிரி அந்த மாதிரி சமயத்துல மிக அற்புதமா பண்ணி கொடுத்தீங்க. ஹேட்ஸ் ஆஃப் உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க, தமிழ்நாட்டுடைய கலாச்சாரத்தை மெயின்டைன் பண்ணுங்க, விட்டுறாதீங்க.
பொறு பொறுமையா போ, பொறுமையா போ சொல்லுங்க சார். ஓட்டுங்க சார், ஓட்டுங்க சார்.